பிரசாத் இங்க வந்துடுறியா? நான் போயிட்டு பிறகு
மஞ்சள் முகமழகி மாதர் கரசியாரோ,
வாடா.
மாதர் கரசியாரோ, மாதர் கரசியாரோ, குண்டச்சி மாது நான் வந்தேன், வந்தேன் வந்தேன் குண்டச்சி தேவி நான் வந்தேன். குண்டச்சி மாது நான் வந்தேன், வந்தேன் வந்தேன் குண்டச்சி தேவி நான் வந்தேன். வந்தேன் குண்டாச்சி என்னோ வானலகம் அது போலே, வந்தார் குண்டாச்சி மாது வானலகம் அது போலே, வானுலகம் அது போலே, வானுலகம் அது போலே, வானவர் தேவர் யாவர் போட்டிலே, வானவர் தேவர் யாவரும் போட்டிலே வந்தால் குண்டச்சி என்னும் மாதவா. டேய், என்னுடைய பேர் தெரிந்ததா?
சொல்லுங்கம்மா. ஆ
என் நாடு என்ன?
குழந்தை தூங்க முடியாது, தூங்கி போயிடப்ப வீட்டுக்குன்னா போ, வீட்டுக்கே போலாங்காட்டி நான் கைதி ஆக போறேன். நீ என்ன குழந்தை கழட்டி அம்மா மாமா சோத்திரமா கோயிலாம் போறேன் இல்லையா? சோத்திரம் இங்கே எங்கன்னா போயிட்டு போறீங்க. ஆ என்ன நாடுமா?
டேய், என் நாடு என்ன தெரியுமா? என் நாடோ கள்ளிக்காடு.
ஆமா, உங்கள் நாடோ கள்ளிக்காடு.
என் கணவர் பேர் என்ன தெரியுமா?
என்ன பேருமா?
என் கணவர் பேரோ பெத்தநாயகம்.
ஆமா, கணவர் பேரோ பெத்தனா. டேய் எங்க போறீங்களா? லேடிஸ் போயிடறாங்களா? நீ அந்த பக்கம் எல்லாம் உங்களுக்கு
டேய் டேய் டேய்
பிச்சை எடுத்துருவேன். என்ன வேலை உங்களுக்கு? கேள்வி முதல் மணி பாக்கணும் போத்தீங்க. அப்படியே போயிருங்க உக்காந்துன்னு.
டேய், அப்படியே போனா எப்படி அது?
இதெல்லாம் போற இடம் தான். நாளைக்கு காலைல பாரு, நாளைக்கு காலைல பாருங்க.
என்ன?
நான் ரொமி ரொமி போட்டுருக்கேன்னு வச்சுக்கலாம்.
டேய் டேய், என்னுடைய பெயரோ குண்டச்சி.
ஆ ஆமாங்க,
என்னடா?
குண்டிசியா பேரே குண்டிஸ் தானா?
ஆமா, என் பேரே குண்டச்சி தான்.
சரிதான்.
டேய், எனக்கு என் கணவருக்கு திருமணம் ஆகி எனக்கு ஒரே ஒரு மகன் இருக்கின்றான்.
ஆ திருமணம் ஆகி அழகான ஒரு மகன் இருக்கின்றான்.
என் மகன் பெயரோ கள்ளிக்காத்தான்.
ஆமாங்க, மகன் பேரோ கள்ளிக்காத்தான்.
ஆமா, இருந்தாலும் யார அழைக்க வேண்டும்?
ஆமாங்க ஆமாங்க. அன்னைக்கு பொறுமையா பேசுமா.
கணவரை பார்க்க வேண்டும். டேய், கணவரை பார்க்க வேண்டும்.
ஆமாங்க, அதுக்கு நந்தவனம் சென்று பலகா பிரிக்கிறான்.
ஆமா.
நந்தவனம் மலை புறப்படுங்கம்மா.
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே.
குருகருக்கோ கண்ணு ரெண்டு கரங்குதடி தன்னாலே. குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே. குருகுருக்கோ கண்ணு ரெண்டு கலங்குதடி தன்னாலே. வள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி வனத்திலே. வள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி வனத்திலே. பால் இருக்குது, பழம் இருக்குது, பழனி கூட வனத்திலே. தேன் இருக்குது, திணை இருக்குது, திணை கூட வனத்திலே. மாதவா, டேய்
ஆ சொல்லுங்கம்மா.
டேய், நந்தவனம் வந்துட்டோம்.
ஆமாங்க.
பூக்கள் பத்தி அழகா பூத்திருக்கிறது.
நம்ம இன்னைக்கு மஞ்சள் மேல இவ்வளோ பூ பூத்து போகுது இன்னைக்கு.
ஆமாண்டா.
அம்மா வர மாலை கட்டி போட்டுக்குவா. ஐயோ, எங்க பார்த்து பேசுங்க இருப்பீங்க? அதுதாங்க பார்த்துக்கிறது. எப்படியா மேலே கட்டி போட்டுக்கேன். அம்மா சொல்லுங்கம்மா.
டேய்
எவ்வளோ பூ பாருமா. இந்த பூவில் நானா பூ தெரியுமா உனக்கு? ஒரு ஒரு பூக்கள் நான் சொல்றேன்.
தெரியாதடா.
நானா பூன்னு பூ என்ன தெரியுமாவா?
டேய் உனக்கு தெரியுமா? ஏய்
நானா பூ முதல்ல கேள்வி சொல்றேன்.
டேய், அப்ப இது பூத்திருக்கு, இதெல்லாம் என்ன மலரியா?
ஆ இந்த பூவாம்மா?
ஆமா ஆமா,
இதெல்லாம் ரோஜா கொட்டை, ரோஜா பூமா இதெல்லாம்.
ரோஜா பூக்களா?
ஆமா.
டேய் அப்ப இது பூத்திருக்கு, இதெல்லாம் என்ன மலர்?
இதெல்லாம் சாவ மூஞ்சி, சாமந்தி சாமந்தி பூ.
டேய் சி சாமந்தி.
ஆ அதெல்லாம் மல்லிப்பூமா, வெள்ளைய மல்லி கூட்டங்கள் அதெல்லாம்.
டேய் அப்ப இது பூத்திருக்கு, அதெல்லாம் என்ன மலரு?
ஆ இதெல்லாம் சம்பிங் பூ, நீட் நீட்டா இருக்கும்.
டேய் அப்ப இது பூத்திருக்கு, இது என்ன மலரியா? எவ்வளவு நீட்டியா?
அது சைஸுக்கு ஏற்ற மாரி.
டேய் அப்ப அதை பூத்திருக்கு, அதெல்லாம் என்ன மலரியா?
ஆ அதெல்லாம் குஞ்சு பூங்க,
டேய் சி குறிஞ்சி மலர்.
குறிஞ்சி குறிஞ்சி பூங்க. அதெல்லாம் 12 வயசு ஒரு முறை தான் பூக்கும் அந்த பூலாம்.
டேய் அப்ப இது பூத்திருக்கு, அது என்ன மலர்?
இதெல்லாம் காக்கட்டான் பூங்க. வாடும் வாடாது, வாசனையும் வராது, அப்படியே இருக்கும்.
வாடாது. ஐயோ.
காலைல வேற அப்படித்தான் இருக்கும்.
டேய் அப்ப இது என்ன மலரியா? அது என்ன மலரியா?
அது டேரி பூமை பெருசாங்க வருமா?
சொல்லுமா.
யோ, பூக்கள் நல்லா இருக்கியா?
ஏம்மா, நீ எவ்வளோ பூ பார்த்துருப்ப, எவ்வளோ பூவை தள்ள வச்சிருப்ப.
ஆமா, வச்சிருக்கிறேன்.
தரவட்டம் பூ பாத்துக்கிறியா?
தரவட்டம் பூவா? டேய், தரவட்டம் பூவா?
ஆ ஆ அடிப்பாவி, எங்கடா இருக்குமாவா?
இதுவரையும் நான் பார்த்தது கூட கிடையாது. அது எங்கடா இருக்கும்? ஆமா ஆமா,
நம்ம ஆளுங்கிறது எல்லாமே அந்த பூ இடம் தான்.
அப்படியா? யோ, அது வாசனை வருமா?
ஐயோ, அது வரும் பேரு வாசனை.
ஏ
நல்லா வெயில் காஞ்சா ஒரு வாசனை.
வாசனை.
நாலு தூரம் அது மேல போயிட்டுமே, அப்பதான் அந்த பூ வந்து பூக்க ஆரம்பிக்கும்.
ஏ பூக்காது.
ஒரு நாலு தூ போயிட்டுமே வேன் எடுக்க முடியாது உங்களால.
ஏ
வேனு ஃபுல்லா அந்த பூ தான்.
டேய், அந்த பூ எத்தனை மணிக்கு பூக்கும்?
கரெக்டா காலைல 5 மணி 6 மணிக்கு பூத்துரும்.
டேய், அந்த பூ எப்படிடா பறிக்கிறது?
அந்த பூ பறிக்க முடியாதுமா, மம்முட்டி வச்சு தான் அள்ளணும்.
ஏ மம்முட்டி சாலணுமா?
ஏற்கனமா ஆட்டை வச்சு.
டேய், அது என்ன கலருடா?
மஞ்சா கலர்ல இருக்கும்.
மஞ்சள் கலரா?
ஒரு சில டைம்ல சிவப்பு கலர்ல மாறிடும்.
எப்படி?
அது வந்து பீட்ரூட் குழம்பு சாப்பிட்டா.
வேற அது எப்படிடா?
பச்சை கலரு கீரை குழம்பு.
டேய், எனக்கு பூ வைக்கணும்னா 4 ஸ்லைடு பின் தேவைப்படுதுடா.
இந்த பூவுக்கு சிலேடி பின்னே தேவையில்ல.
அப்படியா?
இந்த பூ வைக்கிற மாதிரி தான் டை மாரி தான் அடிக்கணும்.
டைம். டேய், எனக்கு எந்த பூ வச்சா பேன் பிடிக்குதுடா.
இந்த பூ வச்சா பேன் பிடிக்காது.
பேன் பிடிக்காதா?
இந்த பூ வச்சா ஃபர்ஸ்ட் ஈ மிக்கும், ரெண்டாவது நாய் வரும், மூணாவது வண்டு வரும், நாலாவது பன்னி வரும்.
ஈ மிச்சம். வேற? ஏ வண்டி எதுக்கு? வண்டி எதுக்குடா?
அந்த பூவை தூக்கின்னு போயினே இருக்கும்.
டேய், நீ சொல்ல சொல்ல ஆசையா இருக்குது. இங்க இந்த சுகாசத்திரம் போயிட்டு எனக்கு 5 முழம் வாங்கிட்டு வாடா.
5 கிலோ 6 கிலோ கணக்கு தான். மயம் போட்டா கையெல்லாம் ஒட்டிக்கும்.
ஏய்
மயெல்லாம் போட முடியாது.
டேய், அது
நெருப்பு வச்சு கொளுத்து,
நெருப்பு வச்சு கொளுத்துமா?
நெருப்பு வச்சு கொளுத்துனா பூ யாரு பூத்தாங்களோ அவங்கள தான் தான். காலையில போக முடியாது அவங்களால.
டேய் டேய், என்னடா பூ அது? சொல்லுடா.
என்னடா பூ சொல்லுடா.
டேய், ஆசையா இருக்குது, சொல்லுடா.
ரோஜா பூக்கு எத்தனை எழுத்தியா?
ரோஜா பூக்கு 2 எழுத்து, 3 எழுத்து.
மல்லி பூக்கு? இந்த பூவுக்கு ஒரே எழுத்து தான்.
டேய், பூனாலே ஒரு எழுத்து தான்டா.
இந்த பூவுக்கு ஒரே எழுத்தம்மா.
என்னடா பேரு? டேய்,
பி.
நான் சொல்லிக்கிறேன்னு பார்த்தா ஏன் சொல்லிக்கிறா?
எதுவுமே வீட்டுக்கார காலில் போடு, வீட்டுக்கார மேய்ச்சி கிடக்கும்.
டேய், போடா.
சத்தியமா ஏமா, சத்தியமா முத்துமரம் சத்தியமா சொல்றேன் நானு.
என்ன?
அந்த மாடு பீ மேல பேக் வச்சுக்கிறான்.
டேய் டேய் டேய், புறப்பட்டுடியா.